ஒரு நாள் என்பது இருபத்து நான்கு மணி நேரங்கள், அறுபது நாழிகைகளை கொண்டது. இதிலே பகல் எவ்வளவு, இரவு எவ்வளவு என்பதை அந்தந்த தேசங்களிலே பயன்படுத்தும் பஞ்சாங்கங்களிலே கொடுத்திருப்பார்கள். பஞ்சாங்கங்களிலே அகஸ் என்று கொடுத்திருப்பார்கள். அது பகல் பொழுதை குறிக்கும். அகஸ் என்பது எத்தனை நாழிகைகள் இருக்கிறதோ அது பகல் பொழுதை குறிக்கும். அந்த நாழிகை போக மீதியாக உள்ளது இரவு என்கிற அளவிலே வரும். பூமியின் சுழற்சியின் காரணமாக துருவப் பகுதிகள் சற்று சாய்ந்து சுழல்கின்றன. சற்றேறக்குறைய இருபத்து மூன்று டிகிரி என்கிற அளவிலே சாய்ந்து சுற்றுவதாக சொல்லப்படுகிறது. இந்த சுழற்சி காரணமாக பூமியின் அழுத்தத்திலே பற்பல விதமான மாறுதல்கள் ஏற்படுகின்றன. இதை ஜோதிட சாஸ்திரத்திலே உத்தராயணம் மற்றும் தட்சிணாயனம் என்று பிரித்து சொல்லுவார்கள். உத்தராயணம் என்பது பூமியின் அச்சு வடக்கு நோக்கி உயர்வது. தட்சிணாயனம் என்பது பூமியின் அச்சு தெற்கு நோக்கி சாய்வது. இந்த இரண்டும் வகைப்படுத்தி காட்டப்பட்டிருக்கும். இந்த இரண்டுக்கும் பொதுவாக மார்கழி மாதம் என்பது தனுசு ராசியிலே சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இந்த காலம் சற்றேறக்குறைய இந்த இரண்டுக்கும் நடுவாம் பாகமாக இருக்கும். குளிர் அதிகம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் குளிர் அதிகமாக இருந்தாலும் கூட அந்த மாதத்திலே மாத்திரம் பூமியின் சுழற்சி என்பது மிகவும் துல்லியமாக இருக்கும். கதிரவனிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய பிரபஞ்ச பேராற்றல் என்பது பூமியின் சுழற்சியில் ஏற்படக்கூடிய சிறிய மாற்றங்களும் கூட பூமியை சுற்றிலும் பரவி இருக்கக்கூடிய மின்காந்த அலை அதிர்வுகளிலே மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இந்த அதிர்வுகள் மார்கழி மாதத்திலே மிகவும் அதிகமாக காணப்படுகின்றன. அது காரணமாகவே இந்த வேளையிலே மேலும் கூடுதலாக பிரபஞ்ச பேராற்றலை பெறுவதற்காக அதிகாலை வேளையிலே குளித்து ஆலய பிரவேசம் செய்ய வேண்டும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் மரபாக கொண்டிருந்தார்கள்.